Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்படி மொறு மொறுன்னு செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துருக்கேங்க. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கேரட் வச்சு தான் செய்ய போகிறோம். கேரட்டில் நம்ம பொரியலோ வறுவலோ இல்லை குழம்புல போட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கேரட் எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. மூணுலேருந்து மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அரை கிலோ கேரட்டுன்றதுனால. இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவிலே உப்பு இருக்கும், உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து மசாலா நல்லா கேரட்டில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. இப்போ இதை ஊற வைக்க வேண்டியதில்லை, இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அதிக எண்ணெய் தேவைப்படாது. இது மாதிரி பேனில் கொஞ்சமாக ஒரு அஞ்சு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து நல்லா முருவலாக கிடைக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரே பேட்சாக சேர்த்துறாமல் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. இன்னொரு பேட்சாக கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு இப்போ இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அப்படியே மேலே சேர்த்துருங்க. நல்ல ஃப்ளேவர் மணமும் சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவே தோற்று போயிடுங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையோடு சேர்த்து லைட்டாக பொரிஞ்சதும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வெந்ததும் எடுத்துருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் போட்டதும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து நல்லா மேலேயும் முருவலாக கிடைக்கும். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுனே வெந்துடும். பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக செவந்து முருவலாக வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடுங்க. அந்த கருவேப்பிலையோடய சேர்த்து சாப்பிட நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். லன்ச் பாக்ஸில் சைடிஷ்ஷாகவும் கொடுத்து அனுப்பலாம். லீவு நாட்களில் வீட்டில் சைடிஷ்க்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. அருமையான சுவையில் கேரட் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. கேரட்டை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி சிக்ஸ்டி ஃபைவாக செஞ்சு கொடுங்க, தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு திரும்பவும் அடுத்த பேட்ச் போட்டு பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம், அதிக டைம் எடுக்காது. பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. செய்யும்போதே சுட சுட காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேரட் சாப்பிட்லையே இனி கவலைப்படாதீங்க, இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு வாங்குவாங்க. நீங்கள் கிலோ கணக்கில் செஞ்சாலும் பத்தாது. இந்த ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.